Hi friends, welcome to Yaksha channel. மீதியில் அம்மா சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி 27 அன்னைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு முதல் நாள் மாப்பிள்ளை அழைப்பு பண்ணாங்க. பெருமாளை விநாயகர் கோயிலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. பெருமாளுக்கு ஆரத்தி எடுத்து கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இவர் பெருமாளுக்கு கொடை பிடிச்சிட்டு வந்தார். பெருமாள் உள்ளே வந்ததுக்கப்புறம் முன்னாடி சீர்தட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பெருமாளுக்கு பூஜை பண்ணாங்க. அந்த அன்னைக்கு சவுண்டம்மனுக்கு வராகி அம்மன் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது அடுத்த நாள் காலையில் திருக்கல்யாணம் அன்னைக்கு காலையில் வாசலில் பாருங்கள் கோலம் போட்டிருக்காங்க. இந்த விளக்க மார்கழி 27ங்கிறதுனால 27 சுற்று சுற்றுவாங்க. இது காலையில் 5 மணிக்கு நடந்த மார்கழி பூஜை. இது சவுண்டம்மனுக்கு ஆண்டாள் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது அடுத்த நாள் காலையில். இது நேற்று மாப்பிள்ளையாக உள்ளே வந்த பெருமாள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் திருக்கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பெருமாளையும் ஆண்டாளையும் ரெடி பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் சீர்வரிசையெல்லாம் வச்சுருக்காங்க.
நான் ஃபோன் நம்பர் வாங்கி ஒரு மாசம் ஆச்சு.
திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை இப்போ காசி யாத்திரை போகிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ மகா சர்வ உற்சவகாலே சமே நிவாசனாதே ஸ்ரீ மகா சர்வ விக்னேஸ்வராய கன்னிமூலை கணபதி தேவதாப்ஜு நமஹ. ஓம் நைருதி கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ மகா குஹாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணிகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கணத்தக்ஷகாய நம. ஓம் கணாதிபாயகாய நம. ஓம் ஹேரம்பாய. அதாவது கல்யாணம் பண்ணால் ஒவ்வொரு மனசும் சஞ்சலங்கள், பல சஞ்சலங்கள் ஏற்படும். அதெல்லாம் தாங்கிக்கணும். அதுக்கு அந்த காசி யாத்திரைக்கு ஓரளவுக்கு தயாராகிடணும் ஆண்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா பல கஷ்டங்கள்லாம் கொடுப்பீங்க, கல்யாணம் பண்ணிட்டா பல கஷ்டங்களை கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்து தான் கல்யாணம் பண்றோம். அதனால ஏமாந்து போக மாட்டோம். நீங்க உள்ளூர்ல இருக்கிற கோயில் கோயிலா போகணும்.
சாமி ஆட சாமி காசி யாத்திரை ஒருத்தர்.
இவர் தான் மாப்பிள்ளை. இவர் தான் மாப்பிள்ளை. முன்ன அறிமுகப்படுத்தியிருந்தோம் பாத்தீங்களா? மாப்பிள்ளை நல்லா பாத்துங்க. இவர் தான் மாப்பிள்ளை. காசி யாத்திரை வாங்கிட்டாரு.
சிரிச்ச முகத்தோட இருக்கிறாரு, அனுப்பிடுறாங்க.
ஆமா, பாவம் பாவம்.
அடுத்து கஷ்டம் வரும்ல.
ஆமா, இந்த இது புடிங்க, தட்டை தட்டை புடிங்க.
நீங்க போ.
இவர் தான் துணை மாப்பிள்ளை. துணை மாப்பிள்ளை நல்லா இருக்கணும்.
அவரு போனா பிரச்சனை இல்லை.
பவானி உதய் காசி யாத்திரை வாங்கியாச்சு.
யாராவது கொடுக்கணும்.
கமண்டலம் கையில பிடிச்சிங்க.
கமண்டல்.
ஒரு தீபாரணை காட்டுங்க, வாத்தியம் பண்ணுங்க. சித்தர்த்தம். தண்ணி ஒரு சம்பளம் தண்ணி வச்சுட்டு.
காசி யாத்திரை போயிட்டு திரும்பி வர்ற மாப்பிள்ளைக்கு பாத பூஜைலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ திருக்கல்யாண விழா தொடங்கிருச்சு. இப்போ ஆண்டாளுக்கு மாங்கல்யம் அணிவிக்க போகிறாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் ஆண்டாளும் பெருமாளும் மாலை மாற்றிக்க போகிறாங்க.
இது அடுத்தது பூப்பந்து எரிதல் நிகழ்ச்சி. இது அவங்க ரெண்டு பேரும் மாற்றிட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்க மேலேயும் போடுவார். இது அடுத்தது தேங்காய் உருட்டுறது. யார் தேங்காய் ஃபஸ்ட்டு உடையுதுன்னு பார்ப்பாங்க. இது அடுத்தது மோதிரம் எடுக்கிற நிகழ்ச்சி. மஞ்சள் தண்ணியில் ஒரு மோதிரத்தை போட்டு அது யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறதுன்னு பார்ப்பாங்க. இது லாஸ்ட்டாக பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க.
அப்படிதான் இருந்தது. அப்படிதான் இருந்தது.
இவங்கெல்லாம் ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு வந்தவங்க. இது லாஸ்ட்டாக பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் தீபாராதனை காமிச்சு கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் கல்யாணத்துக்கு வந்திருந்த அத்தனை பேருக்குமே கல்யாண சாப்பாடு போட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. Okay friends, bye.